இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 29 முதல் 32 முடிய. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைகோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். ஒரு தலைமுறையினரையே ஆண்டவர் இயேசு தீயவர்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த தலைமுறையினரிடத்தில்தான் மெசியா ஆண்டவர் இயேசு இறைவாக்கினர்கள் சொன்னபடியெல்லாம் முன் அறிவித்தபடியெல்லாம் அங்கே போதிக்கிறார். புதுமைகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அவர்கள் கண்ணிருந்தும் பார்க்க இயலாதவராய் இருக்கிறார்கள், காதிருந்தும் கேட்க இயலாதவராய் இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஏனென்றால் அந்த தீய தலைமுறையினர் இயேசுவை நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்ற ஒரு குறுகிய எண்ணத்திலே பார்த்தார்கள். இவருடைய தந்தை ஒரு தச்சர் தானே என்று பார்த்தார்கள். எனவே அவரை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் மெசியாவுக்குரிய எல்லா காரியங்களும் இயேசுவிடத்திலே அரங்கேறி கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த தீய தலைமுறையினர் அதை ஏற்க மறுக்கிறார்கள்.
பழைய ஏற்பாட்டில் சொன்னது எல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் இவர்கள் உள்ளம் கடினமானதாய் இருந்ததால் இயேசுவை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு தவறாயிருந்தது. மெசியாவை குறித்த இறைவாக்கினருடைய வார்த்தைகள் உண்மை, ஆனால் இந்த தீய தலைமுறையினருடைய எதிர்பார்ப்பு வேறு விதமாயிருந்தது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை, அவருடைய வாக்கை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ள நாம் தூய ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே இயேசுவே எனக்கு வார்த்தையை கற்றுத்தாரும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். நாம ஒன்றை புரிந்து கொண்டு தவறான ஒரு எதிர்பார்ப்பில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அங்கே நிச்சயமாக தவறு நடக்கும். நம்மையும் ஆண்டவர் இயேசு இந்த தீய தலைமுறையினர் என்றுதான் தீர்ப்பிடுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் உள்ளார்ந்த விதத்திலே உண்மையானதை புரிந்து கொள்ள ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலே பாருங்கள், இயேசுவின் மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தால் இந்த தலைமுறையினரை தீய தலைமுறையினர் என்று சொல்லி திட்டியிருப்பார். அவர்கள் இயேசுவிடத்திலே அடையாளம் கேட்கின்றார்கள், அவரை நிரூபித்து காண்பிக்க சொல்லுகிறார்கள். நீர்தான் மெசியா என்றால், நீர்தான் வரவிருப்பவர் என்று சொன்னால் அடையாளத்தை காட்டும், எங்களுக்கு நிரூபித்து காட்டும் என்று சொல்லுகிறார்கள். இயேசுவுக்கே ஒரு சோதனை, இயேசுவையே கேள்வி கேட்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நல்லவர், உண்மையானவர் என்பதை நிரூபித்து காட்டுங்கள் என்று சொன்னால் நாம் எப்படி நிரூபித்து காண்பிப்பது? நம்முடைய அன்றாட செயல்களும் சொற்களும் தான் நமக்கு ஆதாரம். ஏதோ இயேசுவின் செயல்களையும் அவருடைய போதனையும் இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்ததனால் அதை பார்க்க இயலாதவராயிருக்கிறார்கள். ஆனாலும் அடையாளம் கேட்கிறார்கள். ஒருவேளை இயேசு இன்னொரு அடையாளத்தை கொடுத்தால் இவர்கள் நம்பியிருப்பார்களா? நிச்சயமாக நம்பியிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் உள்ளத்தில் தீமை நிறைந்து இருக்கின்றது. அவர்கள் இயேசுவை ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்றால் அவர்களுடைய எண்ணங்கள் தீய எண்ணங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தீய மனிதர்களுக்கு நம்மை ஒரு பொழுதும் நிரூபித்து காண்பிக்க முடியாது. நாம் நல்லவர்கள், அன்பானவர்கள், உண்மையுள்ளவர்கள் என்று சொல்லி தீய மனிதர்களுக்கு நாம் நிரூபித்து காண்பிக்கவே முடியாது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், இந்த தீய தலைமுறையினர் என்று.
இறைவாக்கினர் யோனாவின் அடையாளத்தை தவிர உங்களுக்கு வேறு அடையாளம் கிடையாது என்று சொன்னார். இயேசு பிறந்தவுடனேயே விண்மீன் தோன்றியது ஒரு அடையாளம். மெசியாவின் காலத்தில் முடவர்கள் எழுந்து நடப்பார்கள், அது ஒரு அடையாளம். மெசியாவின் காலத்தில் என்னென்ன நடக்க வேண்டுமோ அவை அனைத்தும் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் இந்த தீய தலைமுறையினர் இன்னும் ஒரு அடையாளம் கேட்கிறார்கள். யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் கிடையாது என்று கொடுக்கப்பட மாட்டாது என்று இயேசு சொல்லுகிறார். அந்த யோனா 3 நாள் மீனின் வயிற்றில் இருந்தார். அதன் பின்பு அவர் நினிவே நகரத்தை அடைந்தார். மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தார். நம் ஆண்டவர் இயேசுவோ 3 நாட்கள் கல்லறையில் இருந்தார். 3ஆம் நாளிலே வல்லமையோடு தன்னுடைய சொந்த வல்லமையினால் உயிர்த்தெழுந்து கல்லறையை உடைத்து கொண்டு உயிர்த்தெழுந்து வந்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த யோனாவின் அடையாளம் இயேசுடைய இறப்பு உயிர்ப்புக்கு ஒரு மிகச்சிறந்த அடையாளம். நம் ஆண்டவர் இயேசு யோனாவை விட சாலமோனை விட பெரியவர். எனவே அவரை போற்றுவோம், அவரை புகழுவோம், அவருக்கு ஆராதனை செலுத்துவோம், அவரை புரிந்து கொள்ளுவோம், அவருடைய வார்த்தையை புரிந்து கொள்ளுவோம், அதன்படி நாம் நடப்போம். நிச்சயமாக இறைவன் நம்மை நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. யோனாவை விட சாலமோனை விட பெரியவரான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு தங்கும் இயேசுவே, எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் தாரும். இவர்கள் என்னாலும் மகிழ்ச்சியாய் இருக்கும்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த காலத்திலே பருவ மழையை வேண்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, நீரே தக்க காலத்தில் பருவ மழையை பெய்ய செய்வீராக. விவசாயம் செழிக்கும்படியாய் செய்வீராக. இதோ நோயாளர்கள் மருத்துவமனைகளில் இல்லங்களில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களை எழுந்து நடக்கச் செய்யும், அவர்கள் இயல்பாக இருக்க ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய அருள் கரத்தால் ஆசீர்வதிப்பீராக. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. இதோ எங்கள் குடும்பத்திற்கு நீர்தாமே பிரசன்னமாயிருந்து எல்லா வேளைகளிலும் உடனிருந்து வழி நடத்துவீராக. அமைதி தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலும் தீய பழக்க வழக்கம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக் கொள்வீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இயேசுவே எங்கள் மீட்பரே, எங்கள் தெய்வமே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றி தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்க, உம்முடைய வார்த்தையை கேட்க, அதை புரிந்து கொண்டு வாழ்வாக்க எங்களை ஆசீர்வதியும். நீர் மெசியா, நீர் வாழும் கடவுளின் மகன், வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளெல்லாம் உம்மிடமே உள்ளன என்று சொல்லி நம்பிக்கையோடு உம்மை தேடவும் உம்மிடத்திலே நம்பிக்கை கொண்டு ஜெபிக்கவும் இதோ இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பத்திலுள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.